கருங்கல் அருகே இளைஞரின் தாடையை கடித்து குதறியவருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள திப்பிறமலை இடைமலைகோணம் பகுதியைச் சேர்ந்தவர் சுபின். சுபினின் தங்கையை அதே பகுதியைச் சேர்ந்த கதிரவன் என்பவரின் சகோதரருக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தனர். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக இரு தரப்பினருக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் சுபினின் தங்கைக்கும் அவரது கணவர் குடும்பத்திற்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறு பற்றி கேட்க சுபின் தனது தந்தையுடன் அன்று இரவு தங்கையின் வீட்டிற்கு சென்றார். அப்போது கதிரவனுக்கும் சுபினுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த கதிரவன் சுபினின் தாடையை கடித்து துண்டாக எடுத்து துப்பிவிட்டார். மேலும் அவரது தந்தையையும் சரமாரியாக தாக்கி காயப்படுத்தியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த இருவரும் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். இதுகுறித்து சுபின் கொடுத்த புகாரின் பேரில் கருங்கல் போலீசார் கதிரவன் மீது வழக்கு பதிவு அவரை கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணையானது இரணியல் கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. வழக்கு விசாரணைகள் முடிவடைந்த பின் நேற்று நீதிபதி அமீர்தின் தீர்ப்பு வழங்கினார். அதில் சுபினின் தாடையை கடித்து துப்பிய கதிரவனுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும், ரூபாய் பத்தாயிரம் அபராதமும், சுபினின் தந்தையை அடித்து காயப்படுத்தியதற்கு ஒரு ஆண்டு சிறை தண்டனையும், ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதித்தார். இந்த தண்டனைகளை தனித்தனியாக அனுபவிக்க வேண்டும் எனவும் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து கருங்கல் போலீசார் கதிரவனை பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தனர்.